கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோயிலில் கொலு பூஜை வச்சுருக்காங்கன்னு சாமுண்டீஸ்வரியை வர சொல்லியிருக்காங்க. சாமுண்டீஸ்வரியும் குடும்பத்தோடு கோயில் கொலு பூஜைக்கு போய் கலந்துக்கிறாங்க. ஐயர் சொல்கிறாங்க, சாமி கொலுவில் இருக்கிற போது யாராவது பாடுனா சாமி மனசு குளிரும், பாடுங்க நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சுவாதியை தான் பாட சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அம்மா நிஜமாக தான் சொல்கிறீங்களா, நான் பாடட்டுமாங்கிறாங்க. ஆமாம் சுவாதி, உன்னோட பாட்டை கேட்கணும் போல் ஆசையாக இருக்குது, நீ பாடுன்னு சொன்னதும் சாமுண்டீஸ்வரி சொன்னதுக்கப்புறம் சுவாதிக்கு அவ்வளோ சந்தோஷமாக அப்படியே கொலு பூஜையில் உட்காந்து பாடிட்டு இருக்கிறாங்க. பாடி முடிச்சதுமே எல்லாத்துக்கும் பிரசாதம் கொடுக்கலான்னு சாமுண்டீஸ்வரி ரேவதியை வர சொல்கிறாங்க. ரேவதி உன் கையால் எல்லாத்துக்கும் பிரசாதம் கொடுமாங்கிறாங்க. ரேவதியும் அம்மா நானா அப்படிங்கிறாங்க. அடா ஆமாம் நீ தான் கொடு, சாமியை வேண்டிக்கிட்டு நீ நினச்சது நடக்கணும்னு சாமி கிட்ட உத்தரவு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீ பிரசாதத்தை கொடுக்கலான்னு சாமுண்டீஸ்வரி சொல்லிடுறாங்க.
நல்லா
இது கேட்ட ரேவதியும் சரி சாமி கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சு பூ கேட்டு பார்க்கலாம், கார்த்தியும் நானும் ஒன்றா சேர்ந்து வாழணும், எங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும், எங்களுக்கு ஆசாசியாக பிறக்க போகிற குழந்தைய நாங்கள் சந்தோஷமாக வளர்த்தணும்னு வேண்டிக்கிட்டு ரேவதி பூ கேட்குறாங்க.
நம்ம
ஐயர்கிட்ட பூ கட்டி போட சொல்கிறாங்க ரேவதி. ஐயரும் அதே மாதிரி பூ கட்டி போடுறாங்க. சரி இதை நம்ம எடுக்க வேண்டாம், கார்த்தியவே வர சொல்லி அவர் கையால் எடுக்கலான்னு சொல்லி ரேவதி கார்த்தியை வர சொல்கிறாங்க. கார்த்தியும் என்ன ஏதுன்னு வந்து கேட்கும்போது அதோ அங்கே பூ கட்டி போட்டிருக்காங்க, அதில் ஒன்று எடுத்து கொடுக்குறியா, நான் நினச்சது நடக்குமான்னு நான் கேட்குறேங்கிறாங்க. அப்படியா, அப்படி என்ன வேண்டுதல் வச்சிருக்கேன்னு கார்த்தி கேட்குறாங்க. அது இப்போ வரைக்கும் உங்ககிட்ட சொல்லலை, நீ எடுத்து கொடு, அதுக்கப்புறமா நான் உங்ககிட்ட தனியாக சொல்கிறேங்கிறாங்க ரேவதி. கார்த்தி ரெண்டில் ஒரு பூவை எடுத்து கொடுக்குறாங்க. அதை பார்த்து ரேவதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா நான் நினச்ச பூவே வந்திருக்குது, நிச்சயமாக நானும் கார்த்தியும் சேர்ந்து வாழ்வோம், எங்களுக்கு ஒரு அழகான குழந்தை பிறக்கும், அந்த குழந்தையோடு நாங்கள் சந்தோஷமாக வாழத்தான் போகிறோம் அப்படின்னு ஆசை கனவுகளோடு இருக்காங்க ரேவதி.
ரேவதி
ரேவதி சுவாமி கிட்ட சந்தோஷமா பூ கேட்டு முடிச்சதுமே எல்லாத்துக்கும் அன்னதானம் பண்ணலான்ட்டு வராங்க. பிரசாதம் கொடுக்கறதுக்காக எல்லாம் ரெடியாக இருக்கும்போது அங்கே எல்லாரும் வரிசையில் நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் மாயா மஞ்சள் கலர் புடவை கட்டி முகத்தில் சந்தனத்தை பூசினதுனால அவங்க மாயா தானே யாருக்குமே தெரியல. சரி யாரோ வேண்டுதலுக்காக வந்திருக்காங்கன்னு நினச்சிக்கிறாங்க. அவங்களும் லைனில் நின்று வந்து பிரசாதம் வாங்கிட்டு வராங்க. ரேவதி, ரோஹிணி, சுவாதி, ராஜராஜன் எல்லாருமா சேர்ந்து பிரசாதம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி தான் அவங்க ஒவ்வொரு பிளேட்டுக்கும் பரிமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. கோயிலுக்குள்ள போலீஸ் எல்லாரும் வராங்க. அவங்கள பார்த்துட்டு கார்த்தி கேட்குறாங்க, என்ன சார் என்ன இந்த பக்கம்னு கேட்குறாங்க.
மாயா
தப்பிச்சு இந்த கோயிலுக்குள்ள வந்த மாதிரி தான் சார் எங்களுக்கு தெரிஞ்சதோ, அதனால நாங்கள் கோயிலை சுற்றி எல்லாம் தேடி பார்க்கணுங்கிறாங்க போலீஸ். சரி வாங்க சார் நானும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி கார்த்தியும் போலீஸ் கூட சேர்ந்து எல்லாம் மாயாவை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க.
மாயா
லைனில் நிற்கிற விஷயம் தெரியாத கார்த்தி அந்த பக்கம் இங்கே பக்கம் இங்கே இங்கே எல்லாரும் தேடி பார்க்கும்போது இங்கே மாயாவை காணுமே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பக்கம் கூட்டத்தில் இருப்பாங்களா அப்படின்னு கூட்டத்தை தேடி வர்றாங்க கார்த்தி.
சரி பின்னாடியே
போலீஸும் வந்துட்டு இருக்காங்க. இங்கே மாயா லைனில் வந்ததும் பக்கத்துக்கு வந்துட்டாங்க ரேவதிக்கு பக்கம். சாப்பாடு தட்டை கையிலையும் அதுக்கு அடியில் துப்பாக்கியும் வச்சுருந்துருக்காங்க. அது யாருமே கவனிக்கல. மாயாவுக்கு இது கொஞ்சம் சௌகரியமாக போச்சு. அதனால நேருக்கு நேராக ரேவதியை சுட்டு பொசுக்கிறதுக்கு இது சரியான சந்தர்ப்பம்னு நினச்சிக்கிட்டு மாயா துப்பாக்கி கையுமா ரேவதிக்கு முன்னால் நிற்கிறாங்க. போலீஸ் கார்த்திகிட்ட கேட்குறாங்க, சார் உங்கள் ஒய்ஃப் பத்திரமா இருக்காங்களா, பாதுகாப்பாக இருக்க சொல்லுங்க சொல்லுங்கிறாங்க. சரி நான் போய் எச்சரிக்கை பண்ணுறேன்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு இருக்காங்க. அங்கே கார்த்தி வந்து பார்க்கும்போதே மாயா துப்பாக்கியை நீட்டிட்டு ரேவதியை மிரட்டிட்டு இருக்காங்க. அங்கே பக்கத்தில் நிற்கிற சாமுண்டீஸ்வரி, ராஜராஜன் இவங்கனால யாருனாலையும் அதை தடுக்க முடியல. மயில் வாகனமும் பக்கத்தில் நிற்கிறாங்க. ஆனால் மாயா நேருக்கு நேர் ரேவதியை குறி வச்சு சூட் பண்ணிடுறாங்க. துப்பாக்கி சத்தம் கேட்டு கார்த்தி, போலீஸ் எல்லாரும் வெகு வேகமாக ஓடி வராங்க. மாயா அங்கேருந்து தப்பிச்சிடுறாங்க. மயில் வாகனம் மாயாவை பிடிக்கலான்னு முயற்சி பண்ணி வராங்க. ஆனால் ரேவதி அலறி துடிச்சதை பார்த்ததும் திரும்பி போயிடுறாங்க. ரேவதி அப்படியே சுருண்டு விழுந்துடுறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி, ராஜராஜன் எல்லாரும் ஓடி வந்து தாங்கி பிடிக்கும்போது கார்த்தியும் வந்துடுறாங்க. கார்த்தி கொஞ்ச நேரம் கூட தாமதிக்க கூடாதுன்னு ரேவதியை அப்படியே அள்ளி தூக்கி அழாக்க தூக்கிட்டு போறாங்க. மயில் வாகனம் முன்னாடி போய் கார் எடுக்கிறாங்க. கார்த்தி ரேவதியை அள்ளி தூக்கிக்கிட்டு உடனே சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. மாயா எல்லாத்து கண்ணாலையும் மண்ணை தூவிட்டு அங்கிருந்து தப்பிச்சு காளிமா வீட்டுக்கு போறாங்க. மாயா போன திசையை நோக்கி போலீஸ் எல்லாரும் உசாரா பின்னாடியே போய்கிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் மாயா எல்லாத்தையும் ஏமாத்திட்டாங்க. சந்தேகப்பட்டு தான் காளிமா வீட்டுக்கும் போலீஸ் போயிருக்காங்க. ஆனா காளிமா சாமுண்டீஸ்வரிக்கு எதிரி மாயான்னு தெரிஞ்சதும் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறாங்க. மாயா இவ்வளவு அவசரமா ஓடி வந்திருக்கிறியே, நீ அப்படி என்ன தப்பு பண்ணனேன்னு காளிமா கேட்கும்போது ரேவதி கதையை முடிக்கணும்னு தான் நான் போலீஸ்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தேன். தப்பிச்சு வந்த மாதிரியே அவ கோயிலில் தான் இருந்தா, கோயிலில் நின்று அவ கதையை முடிச்சுட்டு வந்துட்டேங்கிறாங்க மாயா. இதை கேட்ட காளிமா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆஹா, இப்போ சாமுண்டீஸ்வரி கண்ணில் ரத்த கண்ணீர் வடிமுல்ல. மாயா, நான் என்ன நினைச்சேனோ அதைத்தான் நீ செஞ்சுட்டு வந்திருக்கிற. மேடம், நான் உங்களை நம்பி வந்துட்டேன், என்னை காப்பாத்துங்கன்னு கெஞ்சுறாங்க மாயா. இங்கே பாரு, நான் என்ன நினச்சேனோ அதை நீ செஞ்சு முடிச்சுட்டு வந்திருக்க. இப்போ சாமுண்டீஸ்வரி குடும்பத்தில் ஒரு சாமுண்டீஸ்வரி மகளை சாய்ச்சிட்டு வந்திருக்க. இப்போ தான் சாமுண்டீஸ்வரியோட சாம்ராஜ்யமே அசைய போகுது. எவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்க. உனக்கு நான் அடைக்கலம் கொடுக்காம இருப்பேனா? உன்னை நான் பாதுகாப்பா பத்திரமா பாதுகாத்து வைப்பேங்கிறாங்க காளிமா. காளிமாவும் மாயாவும் பேசிகிட்டு இருக்கும்போது வெளியில் காலிங் பெல் அமுத்துறாங்க. அப்போ காளிமா சொல்கிறாங்க, இதை பாரு, உன்னை தேடி போலீஸ் வந்துட்டாங்க போல இருக்கு, நீ போய் ஒளிஞ்சுக்கோ, சாமர்த்தியமாக அவங்கள நான் பேசி அனுப்பிச்சிட்டு வரேங்கிறாங்க காளிமா. மேடம், எப்படியாவது என்னை காட்டி கொடுத்துறாதீங்க மேடம், நான் உங்களுக்கு எப்போவுமே விசுவாசமாக இருப்பேன், என்னை காட்டி கொடுத்துறாதீங்கன்னு சொல்லிட்டு மாயா அங்கேருந்து அழுக்கு கொடுக்கல ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு மேலே அஞ்சாறு துணிகளை எல்லாம் போட்டு காளிமா மூடி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் போய் கதவை திறக்கிறாங்க. போலீஸ் நிற்கிறத பார்த்துட்டு காளிமா கேட்குறாங்க, என்ன சார், என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. மாயான்னு ஒரு பொண்ணு எங்ககிட்ட இருந்து தப்பிச்சு வந்து கோயிலில் போய் சாமுண்டீஸ்வரி அம்மா மக ரேவதியை சுட்டுட்டு வந்துட்டாங்க, அவங்கள நாங்கள் தேடிக்கிட்டு வந்திருக்கோங்கிறாங்க. ஓ அப்படியா, என்ன சார் ஆய் ஒயினா துருவ நேராக என் வீட்டுக்கு வர்றீங்க, என் வீட்லேயே அவங்க இருக்க போகிறாங்க சார், அப்படி டேஞ்சரான ஆளெல்லாம் இந்த பக்கம் வரவே இல்லை சார், நான் இங்கே தானே இருக்கேன், என் பக்கம் வரலைங்கிறாங்க காளிமா. இல்லை மேடம், இந்த வீட்டுக்குள்ளே தான் ஒளிஞ்சதை நாங்கள் பார்த்தோங்கிறாங்க. என்ன சார், நான் தான் சொல்கிறேன்ல, அப்படி யாரும் வரலன்னு வெளியில் போங்கங்கிறாங்க காளிமா. இல்லை மேடம், எங்கள் சந்தேகத்தை நாங்கள் தீர்த்தே ஆகணும், நாங்கள் வீடெல்லாம் தேடி பார்க்கணுங்கிறாங்க. ஓ அப்போ நான் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க, அப்போ நீங்கள் வீடெல்லாம் செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு காளிமா எதுவும் நடக்காத மாதிரி இருக்காங்க. அப்போ போலீஸ் கான்ஸ்டபிள் இவங்க எல்லாரும் வீடெல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் மட்டும் காளிமா கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே அந்த அழுக்கு கொடிக்கு பக்கத்தில் போய் கேட்குறாங்க, வீட்டில் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களாங்கிறாங்க. ஆமாம், நான் மட்டும்தான் இருக்கேன், என்னை தவிர யாருமே இல்லை, இந்த வீட்டுக்கு யார் வந்தாலும் எனக்கு தெரியுங்கிறாங்க. அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூடையை பார்க்குறாங்க. கொஞ்சம் அசைகிற மாதிரி இருக்குது. இன்ஸ்பெக்டர் பார்த்துட்டு, ஆமாம் இந்த கூடைக்குள்ளே அழுக்கு துணி மட்டும்தான் போட்டு வைப்பீங்களாங்கிறாங்க.
ஆமாம் சார், இதில் என்ன சந்தேகம், அழுக்கு கூடையில் அழுக்கு துணி தானே இருக்குன்னு காளிமா சமாளிக்கிறாங்க. கார்த்தி மயில் வாகனம் ரொம்ப அவசரமாக ஸ்பீடாக கார் ஓட்டிக்கிட்டு போகிறாங்க. அப்போ ரேவதி கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, கார்த்தி உன்னை புரிஞ்சுக்காம ஆரம்பத்தில் உன்னை வெறுத்தேன், உன்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நான் ரொம்ப அளவில்லாமல் உன்னை நேசித்தேன். ஆனால் உன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டேன். அந்த ஒரு ஆசை எனக்கு நிறைவேறாத போல இருக்குது. ஆனால் என்னோட உயிர் மூச்சு உன் மடியில் விட போறேன்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க ரேவதி.
என்னோட
ரேவதி ஏன் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, உன்னை நான் கண்டிப்பாக காப்பாற்றிடுவேன், நீ கவலைப்படாதீங்கிறாங்க கார்த்தி. ரேவதி சொல்கிறதையும் பேசுறதையும் கேட்ட மயில் வாகனம் கார்த்தி கண்ணெல்லாம் கலங்குது, கலங்கி அழுதுட்டு இருக்காங்க. இதை பாரு ரேவதி, நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காத, உன்னை எப்படியாவது நாங்கள் காப்பாற்றிடுவோம், நீ இன்னும் 100 வருஷத்துக்கு உயிரோடு இருப்ப, நிச்சயமா நீ நல்லபடியாக குணமாகி கார்த்தியோட வந்து சேர்ந்து வாழத்தான் போற பாருன்னு மயில் வாகனம் சொல்கிறாங்க. இதை கேட்ட ரேவதி சிரிக்கிறாங்களே தவிர எதுவும் பேச முடியாம கண்ணில் கண்ணீர் போய்கிட்டு இருக்குது. கார்த்தி ரேவதி பேசுறத பார்த்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு வழியா வெகு வேகமா ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து ரேவதியை அட்மிட் பண்றாங்க. கார்த்தி ரேவதியோட நிலைமையை பார்த்து அப்படியே இடிஞ்சு போய் மனசு உடஞ்சு நிற்கிறாங்க. போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி மாயா கிடைச்சிட்டாளான்னு கேட்குறாங்க. போலீஸும் இல்லை கார்த்தி, நாங்கள் இன்னமும் மாயாவை தேடிக்கிட்டு தான் இருக்கோங்கிறாங்க. மாயாவை விட்டுறாதீங்க சார், மாயாவை கண்ணும் கருத்துமா கைப்பிடியாக பிடிச்சிருந்தீங்கன்னா அவள் தப்பிச்சிருக்க மாட்டா, அவள் தப்பிச்சு வந்து இப்போ என் ஒய்ஃபோட கதையை முடிச்சுட்டாலே, கவனமாக இருந்திருந்தா இந்த மாதிரி விபத்து நடந்திருக்காதுங்கிறாங்க கார்த்தி.
சார் நீங்கள் காட்டி
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, மாயா எங்ககிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது, மாயாவை எப்படியும் நாங்கள் கூடிய சீக்கிரம் பிடிச்சி தண்டனை வாங்கி கொடுப்போம், நீங்கள் ரேவதியை பார்த்து பத்திரமா உங்களை நல்லபடியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா போதும்னு இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டு இருக்காங்க.
அவங்க மாயா
மாயாவை மட்டும் விட்டுறாதீங்க சார்ன்ட்டு போனை கட் பண்ணுறாங்க கார்த்தி. ஹாஸ்பிட்டலில் ரேவதிக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குது. இந்த விஷயம் பாட்டிக்கு தெரிஞ்சிருது. பாட்டி பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வராங்க. ஐயோ என் பேத்திக்கு இப்படி ஆகி போச்சா, அந்த மாயா சுட்டுட்டாளா? அம்மாடி ரேவதி, நீ யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காதவளாச்சே, சன்னிதானத்தில் வச்சு அந்த மாயா ரேவதியை சுட்டுட்டாலே, கடவுளே எப்படியாவது என் பேத்தி தப்பிச்சுக்கணும்னு பதறி அழுத்துக்கிட்டு சாமியார் அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க.
கோயில்
பாட்டி கோயிலில் நடந்த விஷயங்கள் அத்தனையும் அந்த அம்மா கிட்ட சொல்றாங்க. அந்த அம்மா கேள்விப்பட்டதும் அடப்பாவமே, இப்படியா அந்த பொண்ணு பண்ணிட்டா, பரமேஸ்வரி நீ ஒன்றும் அழுகாத, நான் கொடுக்குற திருநீரை கொண்டு போய் உன் பேத்தி நெத்தியில வச்சு விடு, உன் பேத்தி குணமாயிடுவாங்கிறாங்க. அது நீங்களே செஞ்சுடுங்களேன், கடவுள் மாதிரி உங்களை தான் நான் நம்பி வந்திருக்கேன், நீங்கள் தயவு செய்து ஆஸ்பத்திரியில் வந்து என் பேத்திக்கு உங்கள் கையால் ஆசீர்வாதம் பண்ணி திருநீரும் குங்குமமும் வச்சுடுங்கம்மா, வாங்கம்மா போகலாம் அப்படின்னு பாட்டி ஒரு வழியாக அந்த பாட்டியை கூட்டிகிட்டு வராங்க. பாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்க்குறாங்க. அங்கே சாமுண்டீஸ்வரி, ராஜராஜன், கார்த்தி முதற்கொண்டு எல்லாரும் அழுதுட்டு வந்திருக்காங்க. பாட்டியை பார்த்ததும் ரோகிணி, சுவாதி இவங்க எல்லாரும் கட்டி பிடிச்சிக்கிட்டு பாட்டி ரேவதிக்கு இப்படி நிலைமை ஆயிடுச்சுங்கிறாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, ரேவதி கண்டிப்பாக குணமாகி வந்துருவா, அழாதீங்கன்னு ஆறுதல் சொல்கிறாங்க பாட்டி. காளிமா வீட்டில் போலீஸ் சோதனை போட்டுட்டு இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் போய் அந்த அழுக்கு குடையில் இருக்கிற துணிகளெல்லாம் ஒன்றா எடுத்து எடுத்து போட்டுகிட்டே இருக்காங்க. என்னடா அது துணி தான் அதிகமாக இருக்கு போல இருக்கு, இந்த கூடக்குள்ள போறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு நினச்சிட்டு அப்படி எடுத்துட்டு இருக்கும்போது கான்ஸ்டபிள் வராங்க. சார் வீடெல்லாம் தேடி பார்த்துட்டோம், எங்கேயுமே இல்லைங்கிறாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் அந்த துணிகளை மறுபடியும் கையில் எடுத்ததை தூக்கி போட்டுட்டு திரும்ப வராங்க. பாருங்கம்மா, மாயா இங்கே எங்கேயாவது வந்தாங்கன்னா எங்களுக்கு உடனே நீங்கள் தகவல் கொடுக்கணும். மாயாவுக்கு எங்கேயாவது அடைக்கலம் கொடுத்தேன்னு தெரிஞ்சது கண்டிப்பாக உங்களையும் தூக்கி உள்ளே வச்சிருவேன்னு மிரட்டுறாங்க இன்ஸ்பெக்டர்.
சார்
என்ன சார், ஒரு குற்றவாளிக்கு போய் நான் அடைக்கலம் கொடுப்பேனா? அவன் மட்டும் இங்கே வந்தான்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு முதல் தகவல் சொல்லிடுவேன், கவலைப்படாமல் போங்க சார், என் கண்ணில் பட்டான்னா கண்டிப்பாக உங்ககிட்டயே நான் கொண்டு வந்து நிறுத்திடுறேன்னு சொல்லி அனுப்புகிறாங்க காளிமா. ஹாஸ்பிட்டலில் பார்த்தா கார்த்தி ரேவதி சொன்னதையெல்லாம் நினச்சி நினச்சி அழுதுட்டு இருக்காங்க. மயில் வாகனம் பக்கத்தில் நின்று ஆறுதல் சொல்கிறாங்க. இதை பார் கார்த்தி, மாயா மட்டும் கையில் கிடச்சான்னா அவளை சும்மாவே விடக்கூடாது, அவளுக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி எப்படியாவது ரேவதியை காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்.
பாவ ரேவதி, அதனால நம்ம குடும்பத்துக்கு இவ்வளோ பெரிய பாதிப்பு வரும்னு நான் நினச்சி பார்க்கலையேங்கிறாங்க மயில்வாகனம்.
மாய
இந்த போலீஸ்காரங்க என்னதான் பண்ணாங்களோ, மாயாவை ஏன்டா இப்படி தப்பிக்க விட்டு இப்போ பாரு உயிர் எடுக்கிற அளவுக்கு போயிட்டா.
மாயா
மாயாவை தூக்கி பல வருஷத்துக்கு வெளியே வர முடியாத அளவுக்கு அவளுக்கு பெரிய தண்டனை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மயில்வாகனம். அப்போ பாட்டி இன்னொரு பாட்டியை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்ததுமே சாமுண்டீஸ்வரி சரியான கோவத்தில் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி சந்திரா தான் பாட்டியை தடுத்து நிறுத்துறாங்க. ஏ கிழவி, உனக்கு இங்கே என்ன வேலை?
நீ
எப்போ இந்த வீட்டில் கால் எடுத்து வச்சுக்கோ அப்போ இருந்தே இந்த குடும்பத்துக்கு கஷ்டமும் நடக்குன்னு தான். இப்போ பாத்தியா ரேவதி இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து கிடக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்கிறாங்க. இது கேட்ட ராஜராஜனுக்கு கோவம் வருது. ஏ சந்திரா, என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? ரேவதி துப்பாக்கியால் ரேவதியை சுட்டுட்டா, இங்கே எங்கள் அம்மா வந்து பார்க்கலான்னு வந்திருக்காங்க, இப்போ எங்கள் அம்மானால தான் இது நடந்ததுங்கிற மாதிரி நீ பேசிட்டு இருக்க, என்ன பேச்சு பேசிட்டு இருக்க?
மாய
மரியாதையா அப்படி ஓரமாக நிலை, இல்லைன்னா அரைஞ்சிடுவேன்னு ராஜராஜன் சொல்கிறாங்க. இதை பாருங்க மாமா, இந்த கிழவிக்காக நீங்கள் வக்காலத்து பண்ணி பேசிட்டே தான் இருக்கீங்க. எப்போ பார்த்தாலும் இந்த கிழவிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுனால தான் நம்ம குடும்பம் இந்த நிலமையில வந்து நிற்குதுங்கிறாங்க சந்திரா.
அக்கா
என்னக்கா நீயும் பார்த்துக்கிட்டு இருக்க, இந்த கிழவி வந்திருக்கு பாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரேவதியை போய் பார்க்கணுன்னு வந்திருக்கேன். ரேவதியை பார்க்கறக்கையே டாக்டர் அனுமதிப்பாங்களா?
இவ்வளோ
பெரிய ஹாஸ்பிட்டலில் டாக்டர் பார்த்தே ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குது. இதில் இந்த கிழவி திருநீர் வந்து வச்சு விட்டா மட்டும் சரியாக போயிடுமா என்ன? இதெல்லாம் வேண்டாக்கா, இந்த கிழவி பிள்ளைங்களை உனக்கு எதிராக திருப்பி விடுறதுக்கு தான் இந்த மாதிரி டெக்னிக் வேலை பண்ணிட்டு இருக்கு.
உன் மாய்
மரியாதையாக இந்த கிழவி இங்கேருந்து போக சொல்லுக்காங்கிறாங்க சந்திரா. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரியும் பாட்டி மேலே சரியான கோவத்தில் இருக்காங்க. உன்னை நான் பல தடவை சொல்லியிருக்கேன், என் பொண்ணுங்களை பார்க்க வராத, என் வீட்டு பக்கமே வராதேன்னு. ஆனால் இந்த தடவை என் பிள்ளைய பார்க்கறதுக்காக ஆஸ்பத்திரிக்கே வந்துட்டியா? மரியாதையா நானா சத்தம் போடுறதுக்குள்ள வெளியில போயிடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரி.
கார்
கார்த்தி பாட்டியை பார்த்து அழுகுறாங்க. பாட்டி கார்த்திக்கு ஆறுதல் சொல்றாங்க. இதை பார்ப்பா கார்த்தி, ரேவதி மனசுல இருக்கிற ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக வேண்டியே அவ நிச்சயமா உயிர் திரும்பி வருவாப்பா, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் கூட சேர்ந்து வாழணும்னு எவ்வளவு ஆசைப்பட்டா, அவ ஆசை நிறைவேறும். அவ ஆசை நிறைவேறனா அந்த கடவுளை வேண்டிக்கிறேன், கவலைப்படாதப்பா, அந்த முருகன் நம்மளை கைவிட மாட்டான்னு பாட்டி ஆறுதலா சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொரு பாட்டி போய் ரேவதியோட நெத்தியில திருநீரையும் குங்குமத்தையும் வைக்கிறாங்க.
ரேவதி
அப்ப ரேவதி அப்படியே முணுமுணுன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க.
நர்ஸு
வெளியில ஓடி வந்து ரேவதி கண்ணு முழிச்சிட்டாங்க, அவங்களுக்கு இனிமே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ஓடி வந்து சொல்றாங்க. இதை கேட்ட கார்த்தி, சாமுண்டீஸ்வரி எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க.
அப்.
அப்பாடா, எப்படியோ ரேவதியை காப்பாத்தியாச்சுங்கிற பெருமூச்சு விட்டு நிம்மதியா இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.